நிகழ்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும் பெரியோர்களே சகோதரர்களே சிறப்பாக இந்த பண்டிவாசன அமைப்பு செய்திருக்கு செய்த பெருமக்களே இந்த பண்டிகை கபூர் செந்திரம் வாங்க கண்மணி நாயகம் சொல்லலாம் அவர்கள் இது போன்ற சந்திருப்பை கூறுவார்கள் அபாஹின் கை இணைக்கப்பட்ட கப்பல் தான் யா உன்னிடமிருந்து வந்த செல்வத்திலிருந்து ஒனங்காகவே நாங்கள் சிறிது செலவழித்தோம் இதை நீ ஏற்றுக்கொள்வாயாக ஃப்ரா க்யூ டூ யூ ஃப்ரா க்ளியூ டூ யூ உன்னிடமிருந்து வந்தது ஒனங்காகவே நாங்கள் தரோம் நீ அடி தந்தாய் நாங்கள் இடித்தந்தோம் எங்களுக்கு கபூர் செவ்வாயென்று கேட்பார்களே அதே துவாக்கியை நான் இப்பொழுது செய்து உள்ள கல்லாவிக்காரா கபூர் செது வருவானா இதன் பொருட்டான் இரையிலமாம் திரு கழக பிள்ளாவை திரும்பவும் திருமோம் தவாசியும் வாக்கியமும் இருபர் பனார் முகமது சந்தா பரிவசல்லம் அவர்களை

சமூகத்தை நினைவு முடிவுற்ற நேரம் அல்லாஹ் இஸ்லாமியர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தந்துவிட்டார் எழுபதுக்கு மேற்பட்ட எதிரிகள் கொல்லப்பட்டார்கள் எழுபதுக்கு மேற்பட்ட எதிரிகள் கைது செய்யப்பட்டார்கள் பெர் குறைந்தவர்கள் அவர்களை பார்த்து பெருமான மக்கள் எல்லாம் அடிச்சோடு இருக்கிறார்கள் வெற்றி கிடைக்கிவிட்டது என்று பெருமிதத்தோடு இருக்கிறார்கள் நீ மட்டும் ஏன் கவனையோடு இருக்கிற என்று கேட்டார் நீ மட்டும் ஏன் கவனையோடு இருக்கிற பதில் சொல்லுங்க பெருமாள் புரிந்து கொண்டார் உடனே ஒரு குத்தி ஏட்டி ஒன்றை கையில விட்டார் எங்கேயாவது யாரால் இன்னும் மூத்தாக இருந்தா இதால் நீ குத்தி குத்திட்ட கொலை யுத்தத்துல நீ ஒரு பெரிய தியாகம் செய்த கிடைச்சோம் என்று சொல்கிறார் புரிந்து கொண்டார் பெருமனா சந்தாரிசன் அவர்கள் எல்லோரும் பல எதிரிகளை கொலை செய்து அல்லாஹிடத்தில் மருத்தவாய்ப்பு பெறுகிறார்கள் நமக்கு முடியலையே நாம் கட்டையாக மல்லவா பறந்து விட்டோம்

உடனே நஞ்சின்மதி ஏற்றினார்கள் ஏறி அவன் கொலை செய்ய போனார் அவன் அந்த நேரத்திலே எதையெல்லாம் கடைசியில் அவனை கொலை செய்ய விட்டு போக சாகடித்து விட்டு பெருமான வரும் பொழுது முகம் சிரித்து கொண்டே வருகிறார் ஆனந்தமாக மிகப்பெரிய எதிரியை அல்லாஹ் பணிவாங்கும் தன்மை எனக்கு தந்து விட்டான் அல்லமது சொல்றான் உங்களாக எனக்கு பெருமை கிடைக்கிறது அந்த காட்சி எனக்கு நினைவு போகிறது மறுமையில ஆடுகள் எல்லாம் பார்ப்பாங்க இந்த பணக்காரங்க எல்லாம் பள்ளியாசு நிறைய கட்டி இருக்கிறாங்க அதனால அவருக்கு மாடுகள் கட்டப்பட்டிருக்கிறது பணக்காரங்களால சேர்ந்து பல பள்ளியாசுக்கு உதவி செய்திருக்கிறாங்க அதனால அவங்க பேர்ல மாடுகள் கட்டப்பட்டிருக்கிறது ஆனால் நாம் ஒரு பள்ளிவாசலை கட்ட முடியவில்லையே

ஒரு பெரிய நல்ல அறிவு பேசிய அவங்க மாணிகர் அவருக்கு மாளிக மாளிகர்கள் நமக்கு மாணவிய இந்த வகையில நான் விக்ரஸ்தா இருக்கிறேன் என்று வருத்தப்பட்ட எங்களை போன்றவர்களுக்கு முன்னால் தரை நிமிர வைத்து உங்களுக்கும் மகளை தகிறேன் என்று அதற்கு முயற்சி நாம் மற்றவர்கள் எல்லாம் சேர்ந்து அதை செய்திருப்பது மிக மகிழ்ச்சியான செய்தி அல்லாஹு மக்களை கபூல் செய்து புரிவானாக கண்ணியத்திற்குரியவர்களே பள்ளிவாசல் கட்டுதல் என்பது ஒவ்வொருவரும் ஒரு பள்ளிவாசல் கட்டணும் நீ என்று ஒவ்வொரு ஒவ்வொருத்தருமே ஒரு பள்ளிவாசல் கட்டணும் ஏன் தெரியுமா இந்த உலகத்துல நம்ம நாலு காசு சேர்ந்தவங்க என்ன செய்யறோம் தெரியுமா ஒரு வீடு கட்டுறோம் ஏன்னா எரி வளையானாலும் தனி வளை வேணும் கூட்டு குடும்பத்துக்கு இப்ப கிடையாது அதனால நம்ம ஒரு பள்ளியாசுல எல்லாருமே ஒரு வீடை கட்டுறோம் சந்தேகம் இல்லாத வீடு கட்டுறோம் பணத்தை முடக்கி எப்படியாவது வீடு கட்டுறோம் நமக்கு ஒரு தனி வீடு வேணும் எந்த மனிதன் ஆசைப்படுறாங்க அவனுக்கு தனி வீடு வேணும் அது மட்டுமல்ல சாதாரணமா சென்னை போன்ற பெருநகரத்திலே தான் வேலையை வைத்துக் கொண்டு வந்தால் கூட சொந்தக்காரங்கள் ஆயிரம் பேர் இருக்கலாம் அதையெல்லாம் விட்டு ஒரு ரூம் புக் பண்ணிட்டா நாம் அக்கடான் பொருள் எழுந்துட்டு ஓடி வந்து அழகான வேலை முடித்து வந்துடலாமே என்று சாதாரண ஒரு பெருநகரத்துக்கு சென்றாலே ஒரு ரூம் புக் பண்ணிடலாம் ஏன்னா நமக்குன்னு ஒரு ரூம் இல்லையா மனிதனுடைய மென்டாலிட்டி நமக்குன்னு ஒரு ரூம் நமக்குன்னு ஒரு இடம்

பணக்கார்கள் கட்ட முடியும் ஏழைகள் கட்ட முடியும் ஏனென்றால் அளவு என்னதிலுமா அந்த வீட்டினுடைய அளவு மத காத்தாக்கிறது காடை குருவின் அளவு கட்ட வேண்டும் ஒவ்வொருவரும் மா நூறு வருஷம் இந்த உலகத்தில் கட்ட எனக்கு வீடு வேணும் நான் விறுவருக்கு போன உடனே எனக்கு ஒரு பேரில் வீடு வேண்டும் என்று நீங்கள் எண்ணுங்கள் எப்படியாவது நாம் கட்டி ஆக வேண்டும் அது நம்முடைய பள்ளிவாசல் கட்டவிடும் என்பது நம்முடைய கொள்கைகளை நாம் எடுத்துச் செல்வமாக அந்த அனைவருக்கும் இந்த தோசிக்கு தந்திர புரிவனார் என்று கேட்டு வாய்ப்பு அனைவருக்கும் நன்றி கூட वरमत <laughs> अल